வாங்க, அப்படியே போகிற போக்கில் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துட்டு போயிடலாம். சுபாஷ் சந்திரபோஸ் முற்போக்கு கட்சியை தொடங்கிய ஆண்டு. இதுக்கு தான் நம்ம இங்கிலீஷ்லேயும் தெரிஞ்சு வச்சுக்கணும்னு சொல்கிறது. சில வார்த்தையை மட்டும் ஃபார்வர்ட் பிளாக்குன்னு கேட்டால் நமக்கு தெரியும், அதை தொடங்கினது சுபாஷ் சந்திரபோஸ் தான். முற்போக்கு கட்சினா நமக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். முற்போக்கு கட்சினா ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தான். அதை எப்போ தொடங்கியிருக்காருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் திரிபுராவில் தொடங்கியிருக்காரு. அப்போ நம்ம சுபாஷ் சந்திர போஸை பற்றி லைட்டாக மேலோட்டமாக பார்த்துட்டு போயிடுவோம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு ஜனவரி இருபத்தி ஒன் இருபத்தி மூணாம் தேதி வங்காளத்தில் பிறக்கிறாரு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு ஜனவரி இருபத்தி மூணு வங்காளத்தில். அம்மா அப்பா பேரை பார்த்துருவோம். பிரபாவதி தத்போஸ் ஜானகிநாத். பிரபாவதி தத்போ போஸ் ஜானகிநாத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது இந்திய வரலாற்றில் நிறைய சம்பவங்கள் நடக்கும். என்னெல்லாம் நடக்கும்? ஃபஸ்ட்டு ரவுலட் சட்டம் கொண்டு வராங்க. அடுத்து கிலாபத் இயக்கம் நடக்குது. கிலாபத் இயக்கத்துக்கு முன்னாடியே ஜாலியன் வாலாபாக் படுகொலை, அப்படி நிறைய விஷயம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் தான் நடக்குது. இது வந்து அப்போ அந்த வருஷத்துல இவர் வந்து ஐசிஎஸ் தேர்வு எழுதுவார். எழுதி அதில் செலக்ட் ஆகி வேலைக்கும் போயிடுவார். அடுத்து அவருக்கு வந்து ஆங்கிலேயர்களோட ஒத்து போகலை, வேலையை ராஜினாமா பண்ணிடுவார். அடுத்து இவரோட குரு யாருன்னு கேட்டால் சிஆர் தாஸ். நமக்கு தெரியும், சித்ரஞ்சன் தாஸ் சுயராஜ்ய கட்சியை தொடங்கினவர். இவர் சுயராஜ்ய கட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்றில் மோதிலால் நேரு கூட சேர்ந்து தொடங்குவார். இப்போ ஐஎன்சிக்கு வருவோம். இவர் இந்த டைம்லேயே இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் கூட வந்துட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஹரிபுரா ஹரிப்பூர் இந்த மாநாட்டில் வந்து இவர் தான், ஹரிபுரான்னு தான் கரெக்டாக வரும், ஆனால் வேறு ஐஏஎஸ் நோட்ஸ்ல எல்லாம் ஹரிப்பூர்னு இருந்துச்சு, அதனால தான் அப்படி எழுதிட்டேன். ஹரிபுரா மாநாட்டில் வந்து நேதாஜி வந்து எதா இருக்காருன்னா ஐஎன்சியோட தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அடுத்த வருஷம் பட்டாபி சீதா சீதாராமையாவை வந்து யார் நிறுத்துவார்னா காந்தியடிகள் நிறுத்துவார். அதுலேயும் அவரை தோக்கடிச்சு திரிபுரா மாநாட்டிலையும் இவர் தலைவராக வருவார். காந்திக்கும் இவருக்கும் வந்து ஒத்து போகாது. ஏன்னா காந்தி வந்து அகிம்சை, நம்ம நேதாஜி அப்படி கிடையாது. அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் ஒத்து போகாதனால அவர் அந்த அதுலேருந்து வெளியே வந்து இவர் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை தொடங்குவார். அடுத்த பார்த்தோன்னா இவர் வந்து அதுக்கு பிறகு இது இந்திய தேசிய இராணுவத்தை எல்லாம் தொடங்குற கதையெல்லாம் இருக்குது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஒரு விமான விபத்தில் இறந்து போனதாக சொல்லப்படுது. ஆனால் அது கரெக்டாக நமக்கு இன்னும் தெரியலை. இவரை பற்றி போட்ட கமிட்டியில் ஒன்று ஷாநவாஸ் வந்து இவர் இறந்ததை பற்றி ஆராய்ச்சி பண்ண போட்டாங்க. அதில் பெரிய அளவில் இன்னும் எதுவும் கண்டுபிடிக்கல அவர். ஆனால் அதில் வந்து விமான விபத்தில் இறக்காத மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா நேதாஜி வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது மூணு ரூட்டை சூஸ் பண்ணி வச்சுருப்பாராம். ஒன்று வந்து ட்ரெயினில் போகலாம், இல்லைன்னா பஸ்ஸில் போகலாம், இல்லைன்னா கப்பலில் போகலாம், விமானத்தில் போகலாம். அது யாருக்கிட்டேயுமே சொல்ல மாட்டாராம்.
அதனால் இது வந்து அவர் ஜப்பான்லேருந்து ஜப்பான் போகும்போது ஏற்பட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் அவர் ஃப்ளைட்டில் தான் போயிருப்பாங்கன்னு எல்லாரும் நம்புகிறாங்க. ஆனால் அவர் லாஸ்ட் வரைக்கும் ரீசெண்டாக உயிரோடு இருந்த மாதிரியெல்லாம் நிறைய செய்திகளெல்லாம் வந்துச்சு. ஆனால் நமக்கு ஒரு வேளை டெத் டேட்டு கேட்டால் ஆப்ஷனில் இது இருந்தால் இது தான் போடணும். அடுத்த ஜூலை ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் காந்தியடிகளை தேசப்பிதா, தேச தந்தையே அப்படின்னு வானொலியில் கூப்பிட்டுருக்காரு நேதாஜி. இவர் எப்போ அந்த இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கியிருக்காருன்னா மோகன் சிங் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அக்டோபர் இருபத்தொன்னாம் தேதி உருவாக்கியிருக்காரு. இதை தாண்டியும் நிறைய விஷயம் நேதாஜியை பற்றி இருக்குது. ஆனால் நமக்கு இந்த அளவுக்கு போதும்.